mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பச்சை பசேல்னு வயல்களோட பறவைங்களோட சத்தத்தோட பார்க்கவே அழகா இருந்துச்சு அந்த கிராமம். அந்த ஊரோட எல்லையில மாமரத்தோட நிழல்ல இருக்கிற ஒரு ஓட்டு வீடுக்கு சொந்தக்காரன் ராஜேஷ். ராஜேஷ்க்கு கல்யாணமாகி ரெண்டு மாசம் ஆச்சு. அவன் பொண்டாட்டி பேரு கோமலி. பிறந்த வீட்டுல சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருந்த கோமலி கல்யாணமாகி மாமியார் வீட்டுக்கு வந்து அப்பதான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இருந்தா. கோமலியோட மாமியார் பேரு சூரியகாந்தம். அவங்க அந்த காலத்து மனுஷி. ஒவ்வொன்னும் ஒரு வழக்கப்படி ஒரு ஆச்சாரப்படி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதுல ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. அவங்க புருஷன் ராமாராவ் ரொம்ப அமைதியான மனுஷன். வீட்டுல நடக்கிறது எல்லாமே கவனிப்பாரே ஒழிய யாரையும் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டுற மாட்டாரு. அன்னைக்கு கோமலி விடிய காலையில எழுந்திருச்சு வாசல் பெருக்கி வாசல்ல சாணத்தை தெளிச்சு அழகான கோலம் போடுறது. இது தினமும் கோமலி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கமான வேலை தான். அப்படி கோமலி செய்யற வேலை எல்லாத்தையுமே திண்ணையில உக்காந்துக்கிட்டு பல்ல விளக்கிக்கிட்டே பாத்துக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம். சின்ன கோலத்தை போட்டுட்டு நல்லா போட்டிருக்கேனான்னு பெருமையா வேற கேப்பா. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுமையே இல்ல. இவ்வளோ சின்ன கோலமா போடுறது. கோமலி, எப்பவுமே கோலத்தை கொஞ்சம் பெருசா போடணுமா? வாசல் எவ்வளோ பெருசா இருக்கோ அவ்வளோ பெருசா கோலம் போட்டா அது வீட்டுக்கு ரொம்ப அழகுமா. சரிங்க அத்தை. ஐயோ, அந்த கலர்லாம் பூசக்கூடாது, மஞ்சள் போட்டு தான் பூசணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் போட்டு பூசி வச்சா நல்லது. இது கூடவா அவங்க அம்மா சொல்லி கொடுக்கல? கோமலி எதுவும் சொல்லாம அவங்க மாமியார் சொன்னதை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ முகத்துல பாவம் கவலை மட்டும் தெரிஞ்சுது. தினமும் அவளை ஒரு குறை சொல்லனா அவங்க மாமியாருக்கு தூக்கம் வராது அப்படிங்கிற விஷயம் அவளுக்கு நல்லாவே தெரியும். கோமலி கிச்சன்ல போய் டிஃபன் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க ராஜேஷ் வந்தான்.
கோமலி, இன்னும் டிஃபன் ஆகலையா? டைம் ஆச்சு.
அஞ்சு அஞ்சு நிமிஷங்க, இதோ இப்ப போடுறேன். என்னப்பா அவ்வளோ அவசரம் எதுக்கு? கிச்சன்ல பொம்பளைங்க சமைக்கும் போது இப்படி குறுக்குல வந்து ஏதாவது கேட்டா அவ பதட்டத்துல வேற ஏதாவது பண்ணிடுவா.
நான் சும்மாதாம்மா கேட்டேன்.
கோமலி, சட்னியில உப்பு எவ்வளவு போட்ட? நேத்து மாதிரி ஒன்றும் அதிகமா போட்டுடலையே, கொஞ்சம் கம்மியா போடு. உன் பிறந்த வீட்டுல சாப்பிடுற அளவுக்கு நாங்க உப்பு சாப்பிட மாட்டோம். கோமலி சரி அப்படின்னு சொன்னா. ராஜேஷ் தான் பொண்டாட்டிய அம்மா கொடுமைப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் எதுவும் பேச முடியாம அமைதியா போய் உக்காந்துட்டான். எல்லாரும் உக்காந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பங்கஜம் அங்க வந்தா. அவளுக்கு ஊர்ல என்ன நடக்குதோ எல்லாம் தெரியணும். என்னம்மா சூரியகாந்தம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த இட்லி சட்னி வாசம் எங்க வீட்டு வரைக்கும் இல்ல வருது. வா பங்கஜம், வந்து உக்காரு. புது மருமக செஞ்சது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கு, ஆனா என் மருமக இன்னும் நல்லா செய்வா. அவ கல்யாணமாகி ஒரு வருஷத்துலயே எல்லா வேலையும் கத்துக்கிட்டா. ஆனா உன்னோட மருமகளுக்கு இன்னும் நேரம் எடுக்கும் போல. இவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல வராது போல, குறை சொல்ல மட்டும்தான் வரும் போல.
ஆமா ஆமா, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு எல்லாத்தையும் நாம தான் கத்து கொடுக்கணும். சரி, நான் வரேன் கோமலி. ஆமா, சொல்ல மறந்துட்டேன், ஓ நாத்தனார் லலிதா பண்டிகைக்கு இந்த தடவை ஊருக்கு வர போறாளாமே. ஆமா ஆமா, என் பொண்ணு வர போறா. பண்டிகை அவ வந்ததுக்கு அப்புறம் தான் தொடங்கும். பங்கஜம் அங்கிருந்து போயிட்டா. ஆனா கோமலியோட மனசுக்குள்ள புதுவிதமான ஒரு பயம் வந்துச்சு. ஒருவேளை நாத்தனார் கூட அவளுடைய மாமியார் மாதிரி தான் இருப்பாளோ என்னவோ அப்படிங்கிற பயம். பண்டிகை நாளும் நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. சூரியகாந்தம் பண்ற அதிரசம் அப்படின்னா சுத்தி எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிக்கும். எப்பவுமே பண்டிகை நாள் வந்துட்டா ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சூரியகாந்தம் அதிரசம் பண்ணி கொடுப்பாங்க. உடனே சூரியகாந்தம் கோமலி வர சொன்னாங்க. கோமலியும் வந்தா. அதிரசம் பண்ணணும், நீ போய் மாவை தயார் பண்ணு, நான் சொன்ன மாதிரி பண்ணு, நீ ஏன் ஏதாவது பண்ணி தொலைச்சிடாத. அப்பாடா, என்னைக்காவது அத்தைக்கிட்ட எப்படியாவது நல்ல பேரு வாங்கிடணும். எங்க அம்மா சொன்ன மாதிரி செஞ்சா அதிரசம் நல்லா சாஃப்டா இருக்கும், அத்தைக்கு தெரியாம அப்படியே பண்ணிடுறேன். கோமலி அவங்க அம்மா சொன்ன மாதிரியே அரிசிய ஊற வச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்ததும் சூரியகாந்தத்துக்கு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு. கோமலி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் சொன்ன மாதிரி செய், உங்க வீட்டுல செய்யற மாதிரி செய்யாத. வருஷம் வருஷம் இந்த வழக்கத்தெல்லாம் மாத்திர பழக்கம் எங்க கிட்ட இல்ல. அப்படி இல்ல அத்த, இப்படி பண்ணா மாவு நல்லா சாஃப்டா இருக்கும் அப்படின்னு எங்க அம்மா. நிப்பாட்டு, உங்க அம்மா சொல்லி கொடுத்தது எல்லாம் உங்க அம்மா வீட்டுல நடக்கணும். இது நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த வீடு, இங்க நான் சொல்றபடிதான் நடக்கணும். அங்கத்ததெல்லாம் இங்க வேண்டாம். கோமலி கண்ணுல கண்ணீரோட அவங்க மாமியார் சொல்ற மாதிரி மாவை அரைச்சிக்கிட்டு இருந்தா. ஆனா அவ மனசுக்கு காயமாச்சு. அதனாலயே என்னவோ மொத தடவை அதிரசம் சுட்டப்போ அது அந்த அளவுக்கு நல்லா வரல. சாஃப்டா வராம அது ரொம்ப ரஃபா தான் வந்துச்சு. பாத்தியா, உன்னாலதான் எல்லாம் கெட்டு போச்சு. முதல்லயே நான் சொன்ன மாதிரி செஞ்சிருந்தா எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்காதுல்ல. செய்யற வேலை மேல கவனம் இல்ல, எப்போ அம்மா வீட்டு புராணம் தான். அந்த நேரத்துல ராஜேஷ் வீட்டுக்கு வந்தான். அவங்க அம்மா சொன்னதை கேட்டே வீட்டுக்குள்ள வந்தான்.
அம்மா, ஏன் அவளை சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க? இப்பதானே வந்திருக்கா, கத்துப்பா.
வாய மூடுறா, பொண்டாட்டி வந்ததும் அம்மா வேணாமா உனக்கு? அவளுக்காகவே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் சொல்ற மாதிரி கேட்டிருந்தா அவ கத்துக்கிட்டு இருந்திருப்பா. கோமலிக்கு ரொம்ப அவமானமா இருந்தது. ஆனா அவ எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தா. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஆச்சு. அப்போ சூரியகாந்தத்துடைய பொண்ணான லலிதா அவளுடைய புருஷன் பிள்ளைங்களோட வீட்டுக்கு வந்தா. வீடு ரொம்ப கலகலப்பா மாறுச்சு. சூரியகாந்த பொண்ணு பார்த்த உடனேயே சந்தோஷப்பட்டாங்க. வாமா, இப்பதான் அம்மா ஞாபகம் வந்துச்சா? மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? வந்து உட்காருங்க. நல்லா இருக்கேம்மா. என்ன அண்ணி முகம் வாடி போயிருக்கு? அதுவா, ஒன்னும் இல்ல, அதிரசம் செய்யும் போது தப்பு பண்ணிட்டா, அதான் திட்டினேன். மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கா. இந்த காலத்து பொண்ணுங்க திட்டுனா என்ன சந்தோஷமாவை எடுத்துக்கிறாங்க?
ஆமாமா, நீ சொல்றது உண்மைதான். கொஞ்சம் சரியா சொல்லணும், இல்லைன்னா தலைமையிலதான் ஏறி உக்காருவாங்க. கோமலிக்கு லலிதா சொன்னது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாத்தனாரும் மாமியார் மாதிரி தான் அப்படின்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. கோமலி தனியா ஒரு ரூம்ல போய் உக்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்பதான் ராஜேஷ் வந்தான்.
கோமலி, கவலைப்படாத. அம்மா எப்பவும் இப்படிதான். அவங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லிடுவாங்க. மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு என்ன தெரியும், காலையில இருந்து அத்தை என்ன எப்படி திட்டுறாங்கன்னு. இப்போ உங்க தங்கச்சி அப்படிதான் திட்டுறாங்க. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தனா இல்ல வேலைக்காரியா வந்தனா?
கோமலி, இதெல்லாம் எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல. நான் போய் அம்மா கிட்ட பேசுறேன்.
கோமலி கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. ஆனா அவ மனசுக்குள்ள இருக்கிற கவலை மட்டும் அவளை விட்டு போகவே இல்ல. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட உக்காந்துருக்கிறப்ப ராமாராவ் ஒரு அதிரசத்தை எடுத்து சாப்பிட முயற்சி பண்ணாரு. ஆனா அதை கடிக்க முடியாம ஓரமா எடுத்து வச்சுட்டாரு.
அதிரசம் நல்லா தான் இருக்கு. என்ன கொஞ்சம் இறுக்கமா இருக்கு, அதனால கடிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அது கேட்டு எல்லாருமே ரொம்பவும் அமைதியாயிட்டாங்க. அப்ப அவரு அவருடைய பொண்டாட்டிய பார்த்து,
சூரியகாந்தம், நம்ம பொண்ணு புதுசா கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போனப்போ தினமும் உன்கிட்ட ஃபோன் பண்ணி அழுவாளு. எங்க அத்தை இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னு. அப்ப நீ என்ன சொல்லுவ? புது மருமகளாச்சே, என்ன தெரியும், வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க தானே, கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டாங்களான்னு கேட்ட. அந்த நியாயம் நம்ம மருமகளுக்கு இல்லையா?
ஆனா அப்பா, இவ பண்ணது தப்பு தானே?
இதுல தப்பு இல்லம்மா, அந்த பொண்ணுக்கு தெரியாது, நாம தான் கற்றுக் கொடுக்கணும். அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு புதுசா வந்த மருமக தானே. அப்படி தெரியாதப்போ சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு எல்லார் முன்னாடியும் திட்டுறது என்னது இது? எல்லாரும் ஒரு காலத்துல புதுசா வந்தவங்க தானே. என்ன காந்தம், ஞாபகம் இருக்கா? கல்யாணம் ஆன புதுசுல உப்புமாவுல உப்புக்கு பதிலா சர்க்கரையை தானே போட்ட. எங்க அம்மா உன்னை திட்டினாங்களா? பரவாயில்லம்மா, புது பொண்ணுக்கு கை தவறுறது சகஜம்தான்னு சொல்லலையா?
ராமாராவ் சொன்னது கேட்டதும் சூரியகாந்தம் அவங்களுடைய கல்யாண புதுசுல அவங்க பண்ணது, அவங்க மாமியார் அவங்க கிட்ட நடந்துகிட்டது எல்லாத்தையுமே ஞாபகம் பண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு அறிவு வந்துச்சு. அவங்க பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில கோமலி வீட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்தம் எப்பவும் போலவே அவ பக்கத்துல வந்தாங்க. கோமலி, கவலைப்பட்டியாமா? உங்க மாமனார் சொல்லும் போதுதான் எனக்கு தெரிஞ்சது நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு. பெரியவனா வயசான காலத்துல தெரியாம ஏதாவது சொல்லியிருப்பேன். பரவாயில்ல அத்தை, இன்னைக்கு மிச்சம் இருக்கிற மாவுல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அதிரசம் பண்ணலாம். நீ சொல்ற மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசா ட்ரை பண்றதுல ஒன்றும் தப்பு இல்ல. நான் சொல்லி கொடுக்குறேன், அதே மாதிரி நீ கொஞ்சம் செஞ்சிடு, சரியா? மாமியார் அப்படி பேசுனதை கேட்டு கோமலி உண்மையிலேயே ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு சமையல் அறையில ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த அதிரசத்தை சுட்டாங்க. கோமலி சொன்னபடி செஞ்சதுனால அந்த அதிரசம் ரொம்ப டேஸ்டாவும் சாஃப்டாவும் இருந்துச்சு. நல்லா சாஃப்டா இருக்கே, உன்கிட்ட இன்னைக்கு நான் இதை கத்துக்கிட்டேமா. அந்த நேரத்துல லலிதா அங்க வந்தா. மன்னிச்சிடுங்க அண்ணி, நேத்து அம்மா கூட சேர்ந்து நானும் உங்களை திட்டிட்டேன்.
பரவாயில்லங்க. அந்த அதிரசத்தோட இனிப்பை விட இவங்க உறவுகளுக்குள்ள இருந்த அந்த ஒற்றுமை ரொம்ப இனிப்பா இருந்துச்சு. அந்த பண்டிகையால அவங்க வீட்டுக்குள்ள ஒரு மாற்றமும் வந்துச்சு. பண்டிகை முடிஞ்சு போச்சு. லலிதா அவங்க வீட்டுக்கு திரும்ப போயிட்டா. வீட்ல மறுபடியும் ஒரு அமைதி. ஆனா அதுக்கப்புறமா சூரியகாந்தத்துக்கிட்ட பெரிய மாற்றமே வந்துச்சு. கோமலி கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துக்கிறதும் பேசுறதையும் விட்டுட்டாங்க. கோமலி மாமியார் கூட எப்பவுமே ரொம்ப நல்லபடியா பழக ஆரம்பிச்சா. தினமும் ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுக்கிறது, சாயந்தரம் நேரம் திண்ணையில உக்காந்துக்கிட்டு பேசுறது, இதை எல்லாத்தையும் பார்த்து ராஜேஷும் ராமாராவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாம் நல்லா போகுது அப்படின்னு நினைக்கிற நேரத்துல கோமலியோட அம்மா கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் பேசிட்டு கோமலி பதட்டமா எல்லாருக்கும் மத்தியில போனா. அப்போ ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தத்துக்கிட்ட கோமலி போய், அத்த. என்ன கோமலி, ஃபோன் வந்துச்சு போல, யாரு, உங்க அம்மாவா? ஆமா அத்த, அம்மாவுக்கு ஏதோ கொஞ்சம் உடம்புக்கு முடியலையாம்மா, ஜுரம் வர மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, அதான் ஒரு ரிட்டன் நான் போய் பார்த்துட்டு வந்துடவா? ஓ ஜுரமா? ஜுரம்லாம் இந்த காலத்துல ரொம்ப சாதாரணம்தான், இது சரியா போயிடும், அதுக்கு நீ அவ்வளவு தூரம் போகணுமா? இல்ல அத்த, கல்யாணம் பண்ணி இந்த பக்கம் வந்ததுல இருந்து எங்க அம்மா வீட்டுக்கு போகவே இல்லை, அவங்கள பார்க்கணும் போல எனக்கும் இருக்கு, அதான் போய் ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு வந்துடவா? ரெண்டு நாளா? ரெண்டு நாள் நீ அங்க போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்த்துப்பாங்க? நாளைக்கு வயல்ல வேலை பார்க்கறதுக்கு வேலைக்காரங்க வராங்க, அவங்களுக்கு மதிய சாப்பாடு நம்ம தான் சமைச்சு கொடுக்கணும், எரும மாடுங்க மாடுங்களுக்கெல்லாம் புல்லு கொண்டு வந்து போடணும், இந்த வேலையெல்லாம் யார் பண்றது? நான் காலையிலேயே அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுறேன் அத்தை, சாயந்தரம் சீக்கிரமாவே வந்துடுறேன். பாத்தியா, மறுபடியும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. கல்யாணம் பண்ணி வந்து ரெண்டு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள பிறந்த விட்ட ஞாபகம் வந்து அங்க போறேன் போறேங்கிறா பாரு. சும்மாருமா கோமலி, கல்யாணமான புது பொண்ணு ரெண்டே மாசத்துல அம்மா வீட்டுக்கு ஓடுனா என்ன சொல்லுவாங்க பாக்குறவங்க? மாமியார் சரியா பாத்துக்கிறதுல போல, அதான் பாவம் மருமக வீட்டுக்கு ஓடி வந்துட்டான்னு சொல்லுவாங்க. உங்க அம்மாவுக்கு ஒன்னும் ஆகாது, இங்கே இரு. சூரியகாந்தத்துடைய பேச்சுல பழைய மாமியார் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத கோமலி கவனிச்சா. அவ அமைதியாயிட்டா. அப்பதான் ராஜேஷ் அங்க வந்தான்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? அம்மா எதுனா சொன்னாங்களா?
கோமலி நடந்தத சொன்னா.
அம்மா, அவ கேட்டதுல என்ன தப்பு? அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு தானே சொல்றா. போயிட்டு சாயந்தரம் வந்துடுவா. வீட்டில் எதனா வேலை இருந்தா நானும் அப்பாவும் பாத்துக்கிறோம்.
சும்மாடா, பொம்பளைங்க விஷயத்துல நீ மூக்க நுழைக்காத. இப்ப போன்னு சொன்னா அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அம்மா வீட்டுக்கு போகணும் போல இருக்கும். மாமியார் வீட்டுல இருக்கவே பிடிக்காது. அப்படி அந்த வாக்குவாதம் பெருசாயிக்கிட்டு இருக்கும் போதுதான் ராமாராவ் அங்க வந்தாரு.
என்ன இங்க என்ன நடக்குது?
ராஜேஷ் நடந்தத சொன்னான். அப்ப ராமாராவ் பெருமூச்சு விட்டு பொண்டாட்டிய பார்த்து,
காந்தம், லலிதா கல்யாணம் ஆகி மூணாவது மாசத்துலயே அவங்க அத்தைக்கு அங்க ஜுரம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, நான் போய் பார்க்கணும்னு அவங்க மாமியார் கிட்ட கேட்டாளே, அப்ப நீ என்ன பண்ண? இல்ல இல்ல மாமியாருக்கு உடம்பு முடியல, நீ அங்கேயே இரு, நான் இருக்க வச்ச. இல்ல தானே, பொண்ணு இருந்தா உனக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும்னு வர வச்சு பக்கத்துல தானே இருக்க வச்ச. அப்ப நம்ம மருமகளோட அம்மாவுக்கு மட்டும் பொண்ணை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
அப்படி ராமாராவ் சொன்னது மறுபடியும் சூரியகாந்தத்துக்கு அறிவு புகட்டுற ஒரு பாடமா தான் இருந்துச்சு. பொண்ணை ஒரு மாதிரியாவும் மருமகளை ஒரு மாதிரியாவும் நடத்துறோமே அப்படின்னு சூரியகாந்தம் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி கோமலி, நீ போ. உங்க அம்மாவை பக்கத்துல இருந்து நல்லபடியா பாத்துக்கோ. வேலையை பத்தி கவலைப்படாத, நாங்க இருக்கோம்ல, நாங்க எல்லாரும் சேர்ந்து பாத்துக்கிறோம். ரொம்ப thanks அத்தை. கோமலி சந்தோஷப்பட்டா. மாமியாருடைய மனசை புரிஞ்சிக்க முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சா. கோமலி தைரியமா அவருடைய பிறந்த வீட்டுக்கு கிளம்புனா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த பார்ட்ல பார்க்கலாம்.